அரப் நியூமரல்ஸ் என்பதற்கு பதிலாக இனிமே வந்து ஹிந்து நியூமரல்ஸ், அதாவது எண் முறைகளை வந்து ஹிந்து எண் முறை அப்படி என்று மாற்ற வேண்டும், அப்படித்தான் இனி அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் ஒரு கருத்தை வந்து தெரிவித்திருக்கிறார், வலியுறுத்தியும் சொல்லியிருக்கிறார். ஒரு வழக்குக்கினுடைய நடுவில் வந்து இந்த விஷயங்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அதை சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், இந்த எண்முறைகள் எல்லாமே வந்து ஹிந்துக்களால் தான் முன்னர் முதலாக அது கண்டுபிடிக்கப்பட்டது. அதுக்கான ஹிஸ்ட்ரி வந்து ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியன் மேத்தமேட்டிக்ஸ் அப்படிங்கிற புக்கில் வந்து அதில் எழுதிய அந்த ஆய்வாளர்கள் வந்து மிகுந்த ரிசர்ச் பண்ணி அதை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். நம்மளிடம்தான் அவர்கள் வந்து இதை கடன் வாங்கினார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஹிந்து எண்முறை என்று சொல்வது தானே நியாயம். இன்னொன்று, நம்ம நாட்டில் வந்து ஒரு வழக்கம் இருக்கிறது, அது நேரு காலத்திலிருந்து இந்த வழக்கம் இருக்கிறது. ஹிந்து அப்படிங்கக்கூடிய வார்த்தையை வந்து நம்ம மதத்தோடையே அதை இணைத்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இனியாவது அதை மதத்தோடு இணைத்து பார்ப்பதை விட்டுவிட்டு இந்த பகுதி முழுவதும் ஹிந்து என்று அழைக்கக்கூடிய அந்த ஒரு நடைமுறையை பின்பற்ற வேண்டும். அந்த நடைமுறையின் பிரகாரம் ஹிந்து எண்முறை என்று அழைப்பதே சரியானதாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார்.
ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு நம்ம உண்மைக்குமே பாராட்டு தெரிவிக்கணும். எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு உண்மை இந்த நாட்டின் பாட புத்தகங்களில் இடம்பெற்றிருக்க வேண்டுமோ அது இன்று அவரது நீதிமன்ற தீர்ப்பில் இடம்பெற்றிருக்கிறது. அதனால் இந்த தீர்ப்பு என்பதை நான் ஒரு பாட புத்தகமாக நான் பார்க்கிறேன். இப்போது உலகத்தில் எல்லாரும் சொல்கிறது என்ன அப்படின்னா, வேதங்கள் தான் ரொம்ப பழமையானது. இதை கிரேக்கனோ இல்லை அரேபியனோ இல்லை எகிப்தியனோ இவங்க யாரும் மறுக்கல். ஏன்னா இதை மேக்ஸ் முல்லர் சொல்லிட்டார், அதனால அவர் சொல்லாட்ட மறுத்திருப்பாங்க, அவர் சொல்லிவிட்டார், அதனால் எவனும் மறுக்கலை. அதாவது படித்தவங்க மத்தியில். அது கூட முந்தா நேற்றுக்கு தான் இந்த முட்டு சந்தில் முளைச்சதுன்னு நம்ம ஊரில் சில ஆள்கள் சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் அறிவாளிகள்னு நமக்கு எடுக்க முடியாது. அறிவாளிகள்னு உலகமும் அவங்கள கருதலை. அப்போது இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னா, இந்த வேதத்தில் சமகம் வரும்போது நம்ம அரித்மெட்டிக் ப்ரொக்ரெஷனில் நம்ம சொல்கிற மாதிரி ஏகாச்சமே திரயஷ்சமே பஞ்சஷ்சமே சப்தஷ்டமே நவச்சமே ஏகாதசச்சமே திரையோதசச்சமே பஞ்சதசச்சமேன்னு ஒத்தப்பட நம்பராக வரும். அடுத்ததில் ரெட்டப்பட நம்பராக வரும்.
வரும்
ஸோ இந்த மாதிரியான இந்த கவுண்டிங் நியூமரல் சிஸ்டம் என்பது உலகத்திலேயே பழமையான வேதங்களில் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இதோட ஆரிஜின் எந்த நாடாக இருக்க முடியும்? இன்னும் சொல்ல போயாச்சுன்னா சூன்ய அப்படின்னா ஜீரோ.
0.
இதை நம்ம சொல்லலை, ஐன்ஸ்டீன் சொன்னார்.
இந்த ஜீரோங்கக்கூடியது இந்தியாக்காரன் தான் ஐயா சொன்னான். இந்த ஜீரோங்கக்கூடிய இன்வென்ஷன் மட்டும் இல்லாமல் இருந்தாச்சுன்னா விஞ்ஞானம் என்ற ஒரு சப்ஜெக்டே வளர்ந்திருக்க முடியாது. அதற்காக இந்திய நாட்டிற்கு நாம் கடன்பட்டிருக்கிறோம். ஆனால் இந்த பேரில் வந்து லேபு ஒட்டியிருப்பான். ஆனால் அந்த லேபுலேயே வந்து இந்தியாவெல்லாம் முட்டா பயலுகன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதையும் கூட ஒரு கேலி கூத்தான விஷயம் இருக்க முடியாது. அது நம்ம ஊரில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி அது அழகாக அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்.
குறிப்பிட்டிருக்காரு.
அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது, இதனுக்குள்ள நோக்கம் என்ன அப்படின்னு அவர் சொல்கிறார். அதாவது எதை எடுத்த ஹிந்துன்னு சொன்னாச்சுனாலே இவங்களுக்கு மதவாதம்னு இவங்க மனசில் தோணுது.
ம்
ஒரு மதத்தை சம்பந்தப்படுத்தி பார்க்கிறார்கள். மதத்தை சம்பந்தப்படுத்தி பார்க்கறது என்னை பொறுத்தளவில் தப்பு கிடையாது.
ம்
இந்த நாட்டில் அது ஒன்று தனியாக இருந்தது.
கரெக்ட்.
வெளிநாட்டிலேருந்து ஒருத்தன் வந்தான், இங்கே மாற்றினான், அதனால் அது ஹிந்துங்கக்கூடிய பேரில் தான் அது அழைக்கப்பட்டது.
அவ்வளோதான்.
இப்போ இதுக்கு வந்து இப்போ நாளைக்கு இப்போ அவரை பற்றி 4 பேர் நீ நாளைக்கு சொல்லுவானுவ, பார்த்தாயா அவர் அந்த விரியை காட்டி விட்டார், இந்த விரியை காட்டி விட்டார்மா 4 பேர். இந்த மாதிரி பேசுகிறதுக்கு முன்னாடி நான் இனிமே அந்த மாதிரி அறிக்கை விடக்கூடிய பயல்களுக்கு நான் இப்போவே முன்னாடியே ஒன்றை சொல்லி வைக்கிறேன். இந்த ஈவே ராமசாமின்னு ஒருத்தர் இருந்தார், தெரியும் தானே உங்களுக்கு?
ஆமாம்,
அந்த 72 வயசில் ஏதோ பொண்ணெலாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு புரட்சி பண்ணவர் அவர்.
நல்லா தெரியும். ஆமாம்,
பெண் விடுதலைங்கக்கூடிய பேரில் ஒரு பையனுக்கு 2 பெண்களை எல்லாம் கல்யாணம் பண்ணி எல்லாம் சீர்திருத்தமெல்லாம் பண்ணவர்.
பண்ணி வச்சார்.
அவர்கிட்ட வரதராஜ நாயுடுன்னு ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்குறார். அந்த கேள்விக்கு அவர் பதில் சொன்னார். அந்த பதில் வந்து அந்த விடுதலைங்கிற பத்திரிகையில் இருக்கும். அந்த பத்திரிகை விஜயபாரதத்தில் இல்லை. அந்த பதில் சுதேசமித்திரனில் இல்லை. அந்த பதில் இருக்கிறது விடுதலையில் தான். அதனால் உங்களுக்கு அந்த பஞ்சாயத்து வேண்டாம். துக்ளக்கில் இல்லை, தினமலரில் இல்லை.
ஆமாம்
அதை கூட சொன்னால் தினமலம் பானுவார், அதிலெல்லாம் இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இது விடுதலையில் தான் இருக்குது, வேணால் போய் பாருங்கள். அதில் அவர் என்ன சொல்கிறாரு, அரேபி நாட்டில் இருப்பவர்கள் அரபிய நாட்டில் உள்ளவர்களெல்லாம் அரபி என்று அழைப்பது போல் இந்த நாட்டில் இருப்பவர்களை எல்லாம் ஹிந்து என்று அழைத்தார்கள். இதுவே என் அபிப்பிராயம். இது சொன்னது யாரு? ஈவே ராமசாமி நாயக்கர்.
ஈவ ராமசாமி நாயக்கர்.
விடுதலையில் வந்திருக்கு, வரதராஜ நாயுடுக்கு சொன்னது. அதனால் நாளைக்கு யாராவது ஒரு ஆள் இப்போ ஜிஆர் சாமிநாதனுக்கு எதிர் ஏதாவது எழுதினீங்க அப்படின்னா அவரை திட்டக்கூடிய எல்லா வார்த்தையும் இந்த ராமசாமி நாயக்கனுக்கு சேர்ந்து பொருந்தும்னு எழுதணும்.
கண்டிப்பாக.
நான் அவர் தான் சொல்லியிருக்கார். வரதராஜ நாயுடுக்கு கொடுத்த ரிப்ளை கிடைக்காட்டாச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஈவேரா திடல்னு ஒன்று இருக்குது, அங்கே ஒரு லைப்ரரியில் அது இருக்கும், அதில் போய் பாருங்கள், ஆர்கேவ்ஸில் இருக்கும், போய் பாருங்கள் இருக்கா இல்லையான்னு. அப்போது இந்த விஷயம், இந்த நாடு அப்படின்னு சொன்னால் ஹிந்து என்றால் இந்த பாரதத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் ஹிந்துக்கள். அப்போ இந்த பாரத நாடு ஒரே தேசம்தான் என்பதை சொன்னவர் யார்? ஈவேரா.
ஈவேரா.
இதுதான் ஈவேராவின் அபிப்பிராயம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்றியம் இல்லை. ஒன்றியம் என்பதை பிழைப்புக்காக ஈவேரா எடுத்துக்கொண்டார். ஈவேரா தான் சொன்னது.
ஏன்னா அதுவும் அவர் தான் சொன்னார், இது எப்படி ஒரு நாடு ஆகும், அதையும் சொன்னவர் ஈவேரா. ஆனால் அவர்களையும் ஒன்றாக ஹிந்து என்று அழைப்பது தான் வழக்கம்னு சொன்னது ஈவேரா. அதனால் இந்த ஈவேராவை வந்து நீங்கள் எப்படியும் எடுத்துக்கலாம், இந்த பக்கமும் எடுத்துக்கலாம், அந்த பக்கமும் எடுத்துக்கலாம். ஏன்னா அவருக்கு நிலையான கொள்கை இல்லை என்பது தான் அவர் கொள்கை. அவருக்கு என்ன வாயில தோன்றதோ அதை பேசுவார். நான் பேசுறதுக்கு லாஜிக் இருக்கணுமா, அதெல்லாம் கிடையாது. அதை பின்பற்றி வரக்கூடிய ஆட்சிகள் இங்கே வந்தது. இதே கருத்தை வேற மாதிரி எதிரொலித்த இவர் தான் நேருவும் கூட. அதனால தான் இவங்களுக்கு என்ன இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை வந்தது நேருவுக்கு. நாடெல்லாம் ஒன்று தான், ஹிந்து தான், ஆனால் நான் அதை சொல்ல மாட்டேன். அதாவது இவங்களை மாதிரி ஒரு இதுக்கு பேர் நம்ம என்ன சொல்லோம்னா ஏமாற்றுக்காரர்களை நம்ம பார்க்க முடியாது. என் கொள்கைக்கு ஒத்து வராத ஒரு விஷயம் என்பதற்காக பொதுவான உண்மையவே மறைத்து இல்லைன்னா அதை திரித்து சொல்வதையும் கூட ஒரு இன்டலெக்சுவல் ஃப்ராடு உலகத்தில் கிடையாது. இந்த இன்டலெக்சுவல் ஃப்ராடு இதை இந்த ஜட்ஜு மட்டும் இன்றைக்கி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு. இந்த அப்சர்வேஷன், சாரி, இந்த அப்சர்வேஷன் இதை இன்றைக்கி வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கு.
அப்சர்வேஷன்.
இதே மாதிரி பல விஷயங்கள் நம்ம நாட்டில் பார்க்குறோம். ஏதோ ஒரு விவாதத்துக்கு நான் போயிருந்தேன். நான் அப்போல்லாம் இந்த டிவி விவாதங்களுக்கு போயிட்டு இருந்த காலம். அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன் அது வந்து ஒரு 3 மணி நேரம் வேஸ்ட் பண்ணக்கூடிய இடம்னு புரிஞ்சுக்கிட்ட அப்புறம் போகிறதில்ல. அவங்களும் நம்மளை கூப்பிடுறதில்ல, ஏன்னா நம்ம போனால் பிரச்சனை வருதுங்கிறதுனால. அதனால் நமக்கும் நல்லதாக போச்சு. அப்போது ஒரு விவாதத்தில் வந்து கம்யூனிஸ்ட் தரப்பிலிருந்து ஒருத்தர் வந்திருந்தார், பாலகிருஷ்ணன் நினைக்கிறேன். உலகத்தில் எது நடந்தாலும் அதெல்லாம் இந்தியா இந்தியான்னு இவர்கள் சொல்கிறார்களே அப்படின்னு. ஏன் உள்ள இந்த நாட்டில் பழமையான அறிவியல் இருக்குது, தொழில்நுட்பம் இருக்குது, இருக்கிறத சொன்னால் உங்களுக்கு ஏன் எரியுதுன்னு நான் கேட்டேன் அவர்கிட்ட. ஏன் சொல்கிறீர்கள்? இருக்கிறத சொல்கிறேன், அதை சொல்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? இந்தியா எந்த திசையில் இருக்குன்னு தெரியாத காரல் மார்க்ஸ் இந்தியாவை பற்றி எழுதுனதை நீ படிக்கணுங்கிற. இந்தியாவில் என்ன சமஸ்கிருதம் எந்த இந்தியாவுக்கு வராத ஒருத்தன் அவன் அங்கே இங்கிலாந்துலேருந்து சமஸ்கிருதத்தை பற்றி அவன் திறனாய்வு பண்ணுறான், வேதத்தை பற்றி அவன் எழுதுறான், அதை நான் ஏற்றுக்கணும்னு நீ சொல்கிற. ஆனால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை பற்றி நான் உயர்வாக சொன்னால் உன்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொன்னால், இந்த நாட்டின் உயரிய விஷயங்கள் இந்த நாட்டு மக்கள் அதை படித்தால், இல்லைன்னா அதை அவர்கள் புரிந்து கொண்டால் இவர்களுக்கு பெருமித எண்ணம் வந்துவிடும். அப்போ இவன் இந்த நாட்டுக்கு விசுவாசமாக இருப்பான். அப்படி ஒரு பயம் இருக்கக்கூடாது. இந்த நோக்கம் தானே அதுக்கு காரணம்.
நிச்சயமாக.
இந்த நோக்கத்தை தானே நீங்கள் இவ்வளோ நாள் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க.
இன்னைக்கு இந்த அப்சர்வேஷன் என்பது it has open a Pandora's box.
Correct.
என்னோட வேண்டுகோள் என்னென்னா, நம்ம ஸ்ரீ டிவியை பார்க்குறவங்க இந்திய ஞான மரபுல என்னென்ன விஷயங்கள் இருந்திருக்கின்றன, இந்த விஷயங்களை எல்லாம் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை மையப்படுத்தி தொடர்ந்து உங்களுக்குள்ள சோஷியல் மீடியாவில், அது வந்து எந்த பிளாட்ஃபார்மாக வேணுமானாலும் இருக்கலாம், அது யூடியூபாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், இன்ஸ்டாவாக இருக்கலாம், எதை வேணாலும் இருக்கலாம்.
ம்
இது எல்லாத்திலையும் இந்திய ஞான மரபின் முக்கியமான விஷயங்களை நீங்கள் பதிவிடுவதை ஒரு மூமெண்ட்டாக நடத்தணும். ஏன்னா இந்த observation is a triggering point.
ம் Correct.
அவர் சொல்லியிருக்காருன்னு நீங்கள் ஒரு நாள் நம்ம அதை பேசிட்டு போகிறதுனால இது ஒரு நரேட்டிவை பில்டு பண்ண போகிறது இல்லை. But this is a right narrative that needs to be built. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். பாரத் கியான் அப்படின்னு ஒரு வெப்சைட்டு, தயவுசெய்து எல்லாரும் மறக்காமல் அதை போய் பாருங்கள். அதில் doctor DK Hari, doctor Hema Hari இவங்க ரெண்டு பேரும் இந்தியன் நாலேஜ் சிஸ்டத்தை பற்றி நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் போட்டிருக்காங்க. அவங்க நம்ம சென்னையைச் சேர்ந்தவர்கள் தான். தயவுசெய்து அந்த வீடியோக்களை அந்த விஷயங்களை எல்லாருக்கும் நீங்கள் பரப்பக்கூடிய வேலையை செய்ய வேண்டும். இது எனக்குள்ள ஒரு வேண்டுகோள். எவ்வளவு ஹார்ட் ஒர்க் அதுக்கு பின்னாடி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். எவ்வளவு பொருட்செலவு இருக்குது, இதற்காக என்ன உழைப்பு அதற்கு பின்னாடி போயிருக்கு, இதெல்லாம் பார்க்கணும். இன்னும் சொல்ல போனோன்னா அவங்க ஹிந்து யூனிவர்சிட்டி ஆஃப் அமெரிக்கா அப்படிங்கிறதுல அவங்க ஃபேக்கல்ட்டியாக இருக்காங்க. அவங்க இந்த மாதிரியான இந்தியன் நாலேஜ் சிஸ்டத்தை பற்றினா பல கோர்சஸ் நடத்துகிறாங்க. ஆனால் ஒரு வேடிக்கை பாருங்க, Hindu University of America certificate course on ஹிந்துவிசத்தில் உள்ள பல விஷயத்துக்கு கொடுக்குது. ஆனால் இந்தியாவில் நமக்கு அப்படி ஒரு யூனிவர்சிட்டி இல்லை.
உண்மைதான்.
ஸோ ஹிந்து கல்வி நிறுவனங்கள் அந்த இந்தியன் நாலேஜ் சிஸ்டத்துக்கு வேண்டி உள்ள பல கோர்சஸை உங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இல்லைன்னா ஆஃபீஸ் கோவர்ஸ் இல்லைன்னா ரிட்டையர்டு பீப்புள், தயவுசெய்து இந்த கோர்சஸில் நீங்கள் சேரணும். ஏன்னா என்ன விஷயம் இந்த நாட்டில் இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சால் தான் நமக்கு 10 பேருக்கு சொல்ல முடியும்.
கண்டிப்பாக.
அராப் நியூமரல்ஸ் மட்டும் இல்லாமல் மெட்லார்ஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி வெவ்வேறு சப்ஜெக்டில் இந்தியா எப்படி இருந்தது அப்படிங்கக்கூடியதெல்லாம் அந்த சைட்டில் அவங்க நிறைய வீடியோஸாக போட்டிருக்காங்க. தயவுசெய்து எல்லாரும் அதை போய் பாருங்கள். இதெல்லாம் தெரிஞ்சாச்சுன்னா தான் இந்த மாதிரியான ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை அப்ரிஷியேட் பண்ணுறதுக்கு கூட நமக்கு தெரியும். இது இப்போ இவ்வளோ ஒரு உயர்ந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கி ஒரு ஜட்ஜு சொல்லியிருக்காரு. நியாயத்துக்கு இது வந்து எல்லா பேப்பர்லையும் ஹெட்லைன்ஸாக வந்திருக்கணும்.
இது எங்கேயும் வரல இது.
ஆனால் இது வந்து இவ்வளோ ஒரு சின்ன விஷயமாக இது கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உண்மை. அது காரணம் என்ன அப்படின்னா நமது அறியாமைன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த ஜட்ஜ்மெண்ட் இந்த ஒரு பாசிட்டிவ் நரேட்டிவுக்கான ட்ரிகரிங் பாயிண்டாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன்.